அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பார்ந்த நண்பர்களே, லண்டனின் இன்னொரு எக்ஸ்ப்ளோர் காணொலிக்குள் உங்களை அன்பாக வரவேற்கின்றேன்.
பழமையையும் பாரம்பரியத்தையும் மறவாத London. பாருங்க, தனி இரும்பு, பழைய காலத்து போஸ்ட் பாக்ஸ் இன்னும் பாவனையில் இருக்குது. தனி இரும்பு. இதெல்லாம் எங்கள் நாட்டில் இருந்தால் ராவோட்ரா கலட்டிட்டு போய் இரும்பு கடைக்காரனுக்கு அப்படியே எல்லாம் கலட்டி போட்டுருவானோல். ராவோட்ராவா லோரி கணக்கில் ஏற்றி ஏதாவது சம்பாரிச்சிருவானோல். பாருங்க, இரும்பு. லண்டனுக்கு அழகு சேர்க்கிற சில அம்சங்களில் இதுவும் ஒன்றுதான். பழங்காலத்து Telephone Booth
பாருங்க, அந்த காலத்தில் ஏற்படுத்தப்பட்ட டெலிஃபோன் பூத்கள் இன்னும் பாவனையில் இருக்குது. இதில் உங்களுக்கு பார்த்தா விளங்கும், காயின்ஸ் மட்டும் இல்லை, கார்டு பாவனையும் இங்கே இருக்குது. கார்டை போட்டு கூட கால் அடிக்கலாம். பிரிட்டிஷ் டெலிகாமால தான் இது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. பாருங்க, இன்னும் அந்த கொஞ்சம் புழுதி படிந்த அந்த பழமையான சிஸ்டத்தை தான் இன்னும் வச்சிருக்கிறாங்க. இதுவும் கூட நான் ஏற்கனவே கூறிப்பட்டது போல இது நல்ல பலகை. இது நடுவில் வந்து இரும்பு ஃப்ரேம், வட்டைக்கு பலகை அடிச்சுக்கிறாங்க கதவுக்கு மட்டும். அதே நேரத்தில் இதுவும் வைரமான பலகை, இரும்பு மாதிரி காட்சி அளிக்குது பாருங்க. ஆனால் பலகை ஆக்கள் பாருங்க, இன்னும் அதை பாவிக்கிறாங்க ஆக்கள். இந்த இடத்தை பாருங்க நண்பர்களே, இது வந்து பிக் பேனுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய தொடர்ச்சியாக 3-4 Telephone Booth இருக்கக்கூடிய ஒரு இடம். இதில் பார்த்தீங்கன்னா அதிகமான மக்கள் இதுக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் அதில் வீடியோ எடுத்து ரீல்ஸ் போடுறதுக்கும் போலியில் நின்று கொண்டிருக்காங்க. London இல் இந்த டெலிஃபோன் பூத்துக்குன்னு சொல்லி ஒரு தனி மவுஸ் ஒன்று இருக்குது. அதற்கான காரணம் தான் இந்த பிக் பேனோடு சேர்ந்து அது காட்சி அளிக்கக்கூடிய அந்த லொக்கேஷன். அதுக்கு தான் அந்த வரவேற்பும் அந்த மரியாதையும். மக்கள் எங்கெங்கேயோ வெளிநாடுகளில் இருந்தெல்லாம் வந்து இந்த இடங்களை தேடி போய் Old is Gold என்பதைத்தான் இவ்வாறாக மகிழ்ச்சியோடு காண்பிக்கிறார்கள். போஸ்ட் பாக்ஸ் மற்றும் Telephone Booth தவிர்த்து லண்டனில் பழமை வாய்ந்த விடயங்கள் வேற என்ன உள்ளது என்பதை உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கமெண்ட்ல தெரிவிங்க.
Take me back to
நன்றி நண்பர்களே.
I can't stand it, just must land it.